இப்போ தமிழ்நாட்டுல ரொம்ப சென்சேஷனலா என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பன்னீர்செல்வத்துக்கும் சசிகலாவுக்கும் நடுவில் நடக்கிற மோதல் தாங்க. ஆமாங்க, ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கு அப்புறமா சசிகலாவை எல்லாருமே சின்னம்மா சின்னம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களை தவிர்த்துட்டு அஇஅதிமுக கட்சியில இருக்க எல்லாருமே, அதாவது அஇஅதிமுக கட்சியில தொண்டர்களையும் தவிர்த்துட்டு அஇஅதிமுக கட்சியில பதவியில இருக்க எல்லாருமே வந்துட்டு சசிகலாவை சின்னம்மா சின்னம்மா அப்படின்ட்டு பேர் வச்சு கூப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. ஆமாங்க, இதுக்கு காரணம் வந்துட்டு பதவி ஆசைதான் அப்படின்னு சொல்லிட்டு அஇஅதிமுக தொண்டர்களே வந்துட்டு சசிகலா மேல பயங்கர கோவத்துல இருந்து வந்துட்டு இருக்காங்க. ஆனா பன்னீர்செல்வம் மட்டும் ரொம்ப நாளா அமைதியாவே இருந்துட்டு வந்தாருங்க. திடீர்னு டெல்லிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலங்க. என்னால சசிகலாவால சின்னம்மாலாம் கூப்பிடவே முடியாது, அம்மாவை கூப்பிட்ட வாயால யாரையுமே என்னால் சின்னம்மான்னு கூப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு தூது வந்த எல்லாருமே விரட்டி அடிச்சிருக்காரு நம்மளுடைய பன்னீர்செல்வம். அது மட்டும் இல்லைங்க, வர 29ஆம் தேதி பொதுக்குழு கூட்டம் இருக்கு. அந்த பொதுக்குழுல மேலும் அதிரடியான பல நடவடிக்கைகள்ல எடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பரவலா பேசி வந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்ப என்ன நடந்துட்டு இருக்குன்னா, சசிகலா தரப்புல வந்துட்டு எப்படியாவது பன்னீர்செல்வம் சார் வந்துட்டு முதலமைச்சர் பதவியில இருந்து நீக்கணும், அது மட்டும் இல்ல சசிகலாவை அஇஅதிமுக கட்சியின் பொதுச் செயலாளராக நியமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பாடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இது எல்லாமே ஒரு சைடு நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்னன்னா, தமிழ்நாட்டுல இருக்க பெரிய கூட்டத்துக்கு தீபா வந்துட்டு முதலமைச்சரா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆமாங்க, சோசியல் நெட்வொர்க்ஸ்ல சமூக வலைதளத்துல எங்க பார்த்தாலும் சரிங்க, தீபா தான் முதலமைச்சரா வரணும், தீபா தான் முதலமைச்சரா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பேசி வந்துட்டு இருக்காங்க. அது எல்லாமே வந்து நம்ம எல்லாருமே தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா சமூக வலைதளத்தை யூஸ் பண்ணாத ஆளே இருக்க முடியாது. இப்போ சோசியல் நெட்வொர்க் ஓபன் பண்ணாலே தீபா தாங்க ஹெட்லைன்ஸ். சோ அவங்களோட அத்தை விட்டு போன இடத்தை இவங்க தான் நிரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்துட்டு தீபா மேலதான் வந்துட்டு ரொம்ப நம்பிக்கை வச்சு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஆர்கே நகர்ல நடக்க போற இடைத்தேர்தலில் கூட வந்துட்டு தீபா நின்னா கண்டிப்பா தீபா தான் ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு 99% பேர் வந்துட்டு வாக்குகளை பதிவு செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, வர 2021ல முதலமைச்சர் எலெக்ஷன்ல கூட வந்துட்டு தீபா நின்னா கண்டிப்பா தீபா தான் வந்துட்டு முதலமைச்சரா ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் உறுதியா சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ஆனா கொஞ்ச நாளா வந்துட்டு நம்மளுடைய முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வந்துட்டு செஞ்சு வந்துட்டு இருக்க நல்ல காரியங்களை பார்த்து எல்லாமே என்ன சொல்லி வந்துட்டு இருக்காங்கன்னா, தீபாவும் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வமோ கூட்டு சென்றாங்கன்னா தமிழ்நாட்டுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி பேசி வந்துட்டு இருக்காங்க. ஆமாங்க, தமிழ்நாட்டுக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு எளிமையான ஒரு முதலமைச்சரா ஓ பன்னீர்செல்வம் கிடைச்சிருக்காரு. இதையே வந்துட்டு பல பேர் மகிழ்ச்சிகரமா ஏத்து வந்துட்டு இருக்காங்க. ஆமாங்க, பன்னீர்செல்வம் வந்துட்டு கொஞ்சம் அனுபவசாலி, தீபா வந்துட்டு தைரியசாலி. சோ ரெண்டு பேருமே ஒன்னா சேர்ந்தா தமிழகத்தோட தலையெழுத்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. சமீபத்துல கூட வந்துட்டு பன்னீர்செல்வம் மக்களோட பாகுபாடு இல்லாம வந்துட்டு ஒன்னாவே வந்துட்டு பயணம் செய்யாரு. எல்லா கூடயுமே வந்துட்டு அடுத்தடுத்த மக்கள் கூட கூட வந்துட்டு அவர் வண்டியில இருந்து இறங்கி நின்று பேசிட்டு இருக்காருங்க. ஒரு முதலமைச்சர் நம்ம தமிழ்நாட்டுல ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறது மிகப்பெரிய விஷயம் இல்லையா? சோ அதனால வந்துட்டு தீபாவும் பன்னீர்செல்வமும் ஒன்னா சேர்ந்து தமிழ்நாட்டுக்காக போராடினாங்கன்னா கண்டிப்பா தமிழ்நாடு ரொம்ப பெரிய வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே ரொம்ப விரும்பி வந்துட்டு இருக்காங்க. அவங்களோட விருப்பம் நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தாங்க முடிவெடுக்கணும். அது மட்டும் இல்லைங்க, ஓ பன்னீர்செல்வம் ஜெயலலிதா அம்மாவிற்கு உண்மையானவராக இருந்தா கண்டிப்பா வந்துட்டு தீபாவை அவங்க கூட சேர்த்துக்கிட்டு கட்சியை வளர்ப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு அவங்களோட கருத்தை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க.
பார்க்கலாம் சார். ஆல்ரெடி ஓ பன்னீர்செல்வம் சார் செஞ்சு வந்துட்டு இருக்க காரியத்தை பார்த்தா எல்லாருமே வந்துட்டு அவருக்கு சல்யூட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இதையும் செஞ்சுட்டாங்கன்னா கண்டிப்பா நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தாங்க ரொம்ப வருஷத்துக்கு. அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. மேலும் இது போன்ற அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.